விஜய் அரசியலால் சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு, அப்படி ஒரு பிம்பம் கட்டி அமைக்கப்பட்டது உண்மை. ஆனால் அது சுக்குநூறாக நொறுங்கிடுச்சு. நேற்றைய கூட்டத்திலே நான் பார்த்தேன். சீமானுக்கான வாக்கை வந்து வேற யாருமே எடுக்க முடியாது, பறிக்க முடியாது. அது விஜய் வந்தாலும் சரி.
ம்.
seeman வந்து இந்த முறை கேட்டால் எப்படியும் பாஜகவோட வலையில் விழுந்துருவார். நான் கூட அப்படி நினச்சேன். என்னென்னு கேட்டால் பாஜக ஒரு வலை வீசுது, அந்த வலையில் போய் விழுந்துருவார் போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சேன், உண்மையில நினச்சேன். அப்படியான அணுகுமுறைகள் பேச்சுக்கள்லாம் இருந்தது இல்லையா? ரொம்ப தீர்க்கமாக தனக்கு வயதாகுதுன்ற அந்த நிலையெல்லாம் கடந்து எதிர்கால அரசியல் வந்து நாம் தமிழருடைய அரசியல் எப்படி இருக்கணுன்றதை தீர்மானமாக பதிவு பண்ணிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அவர் இந்த வாங்கின எட்டு பர்சன்ட் கூட எட்டாதுன்னு சில பேர் பேசும்போது எட்டு பர்சன்டை கடந்து அது பத்தாகலாம், பன்னெண்டாகலாம். முப்பத்தி ஒரு தேர்தல் சரி, முப்பத்தி ஆறு தேர்தல் சீமானே இல்லைன்னால் கூட வந்து நாம் தமிழர் அசைக்க முடியாதுன்றது தான் இந்த சீமானுடைய பேச்சு. ஒரு சம்பிரதாயத்துக்காக வந்து கேட்டால் வந்து ஒரு தீச்சட்டியில் வந்து தீப இதை கொளுத்துட்டு தீயை கொளுத்திட்டு நிர்மல்குமார் வச்சுட்டு பேசிட்டு போயிட்டீங்க. அந்த விஜய் எங்கே ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி அங்கே வந்து வந்து தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய seeman எங்கே, விஜய் எங்கே? seeman கூட்டணி போனால் seeman தலைமையில் இந்த இருபத்தி ஆறில் ஒரு கூட்டணி அமையணும். அதுக்கான ஒரு முன்னெடுப்பு அரசியலை வந்து seeman செய்யணும். இங்கே நேற்று வந்து அரசியல் கட்சி தொடங்கின ஒருத்தர் வந்து என் தலைமையில் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு என்ன கேட்டால் வந்து களமாடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் என் தலைமையில் ஒரு கூட்டணி வரவங்க வரலான்னு ஒரு அறைகோல் விடலாமே.
ம். இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் che guevara jaishankar அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
கோவையில் இணைய எழுச்சி மாநாடு நாம் தமிழர் கட்சி சார்பாக நடந்தது. ஒரு பெரு ஒரு மழை இந்த இந்த இடையூறெல்லாம் தாண்டி ஒரு பெரிய அளவிலான தொண்டர்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுடைய பேச்சு நேற்று எப்படி இருந்தது?
முதல்ல இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் சொல்கிறேன். தமிழ் தேசியத்தை யாரெல்லாம் முன்மொழிகிறாங்களோ, தமிழ் தேசியத்தை யாரெல்லாம் நேசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இதை வந்து ஒரு அரசியல் கடமையாக செய்யணும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் என்ன, இந்த ஆண்டு குறிப்பாக இந்த ஆண்டு இந்த மே பதினெட்டு நாளை வந்து மடைமாற்றம் செய்யணும், அந்த க அந்த நாட்கள் நாளை வந்து பார்த்தோன்னா வந்து கவனத்தை சிதறடிக்கணுன்றதுக்காகவே திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்கா? இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க? திராவிட இயக்க அரசியல் இருக்கா, அல்லது வந்து கேட்டால் வந்து மத்திய அரசு இருக்கா, இல்லை மத்திய உளவுத்துறைகள் இருக்கான்றதெல்லாம் ஒரு கேள்வியாக இருந்த சூழலில் ரொம்ப வலிமையாக, தைரியமாக, துணிச்சலாக நாம் தமிழர் வந்து வழக்கம் போல் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சாங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஆண்டு வந்து இந்த இந்த மே பதினெட்டு அந்த நாள் வந்து எந்த மாதிரியான அனுசரிக்கப்படும், ஓரளவு கடந்து போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. நாம் தமிழர் வழக்கம் போல், ஏன் வழக்கத்தை விட கொஞ்சம் மேலேயே கூட இந்த இந்த நாள் வந்து அனுசரிக்கப்பட்டது. அதுக்கு முதல்ல நாம் தமிழருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி தெரிவிக்கணும்.
சீமான் அவர்களுடைய பேச்சுகள் பேச்சுகள் எப்படி இருந்தது?
அடுத்த கட்டம் அடுத்த கட்டமாக நான் வந்து சீமானுடைய பேச்சை வந்து ஒரு முறைக்கு எப்பவுமே இரு முறை கேட்குறது வழக்கம் எனக்கு. இந்த முறை வந்து கேட்டால் வந்து ஒரு மூன்று முறை பார்த்தேன், இரவே பார்த்தேன். மீண்டும் மீண்டும் சில பிட்டு பிட்டாக போடக்கூடிய செய்திகள்லாம் யூடியூப்பில் போடுற செய்திகளை பார்த்தேன். முந்தைய பேச்சுக்களோட இப்போ வந்து கேட்டால் ரொம்ப பக்குவமான பேச்சாக இருந்துச்சு. வெறும் ஆவேசமாக பேசக்கூடிய சீமான், இதுலேயும் ஆவேசமாக பேசினார் இல்லைன்னு சொல்ல, வெறும் ஆவேசமாக பேசும் பேசுவதை காட்டிலும் இதில் ஆவேசமும் இருந்தது, ரொம்ப அழுத்தமாக நிதானமாக பக்குவமான பேச்சாக இருந்தது. ஒரு பக்குவப்பட்ட மனிதரான பேச்சாக தான் இருந்தது.
ம். ம்.
ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே கூட நான் சொல்வேன், மீண்டும் கூட சொல்வேன், இப்போ இங்கே கூட சொல்கிறேன்னு கேட்டால், சீமான் வந்து வெறும் நான் வந்து வெறும் வீதிகள்லேயும் இல்லை தெருமுனை கூட்டங்கள்லேயும் இல்லை ஒரு பொது இடங்களில் பேசுகிறத சட்டமன்றத்தில் பேசணும், அதுக்காக சட்டமன்றத்துக்கு உள்ளே போகணும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடிய வழிகள் பேசக்கூடியது ஒன்று ஒன்று தான், தமிழ் தேசியம் தான் பேச போகிறார். அங்கேயும் போனால் தமிழ் தேசிய வந்து கருத்துக்களை தான் அங்கே வைக்க போகிறார். ஆனால் அது வந்து கேட்டினா ஒரு தெருவுலையும் ஒரு தெருமுனை கூட்டங்கள்லையும் பொதுக்கூட்டங்களில் இருக்கிறத சட்டமன்றத்தில் போய் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்றது என்னுடைய அந்த பார்வை எனக்குன்னா அடி. அதனால நான் சொல்லுவேன் கேட்டால் போகக்கூடிய வழிமுறைகள் வந்து எப்படி வேணால் இருக்கட்டும், கூட்டணி
இல்லை, இப்போ நேற்றைய பேச்சில் இல்லை நேற்றைய மே நேற்றைய பேச்சு வந்து ஒரு மெச்சூர்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. எந்த அடிப்படையில் இந்த பேச்சு முந்தைய காட்டிலும் ஒரு சிறப்பான பேச்சு, ஒரு மெச்சூர்டான பேச்சுன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, ஏற்கனவே அவர் பேசின பேச்சுக்கள் தான் இதில் வருது. ஆனால் வந்து அவர் எடுத்து சொன்ன ஒரு விஷயம் கேட்டினா, திமுகவும் அண்ணா திமுகவும் கூட்டணி சம்மந்தமாக பேசும்போது தான் நான் ரொம்ப கவனமாக திருப்பி திருப்பி நான் கேட்டேன். அவர் மீண்டும் கூட்டணிக்கு போகிற ஐடியா இல்லை, டிக்ளேர் பண்ணிட்டார்.
ம்.
அதான் எனக்கு சீமான்ட்ட ஒரு பிடிச்ச விஷயம்னு கேட்டினா, ரைட் ஆர் ராங் அதை தெளிவாக போல்டாக சொல்லிடணும்.
ம்.
இந்த குழப்பமான அரசியல் பண்ணாத ஒரு நபர் யார் கேட்டினா அது சீமான் தான்.
இல்லை, ஆனால் சீமான் ம்.
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்தது சார், எல்லாருக்கும் இப்போ சொல்லிடுறேன், எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் கேட்டினா சீமான் வந்து இந்த முறை கேட்டால் எப்படியும் பாஜகவோட வலையில் விழுந்துருவார். நான் கூட அப்படி நினச்சேன். என்னென்னு கேட்டினா பாஜக ஒரு வலை வீசுது, அந்த வலையில் போய் விழுந்துருவார் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன், உண்மையில் நினச்சேன். அப்படியான அணுகுமுறைகள் பேச்சுக்கள்லாம் இருந்தது இல்லையா? பெரியார் குறித்து பேசும்போது கேட்டினா வந்து வலியை வந்து பாஜக வந்து அதை வந்து கேட்டால் மேலும் வந்து அதை வந்து அழுத்தமாக ஒரு முறை இவர் பேசினார், அதை பல முறை அழுத்தமாக பதிவு பண்ணது பாஜக. இது ஒரு இது ஒரு வகையான சதி அரசியல் தான்.
ம்.
பெரியார் குறித்து அவர் சொன்ன கருத்தை, அந்த கருத்தை வந்து கேட்டினா மேலும் பல ஒரு முறை தான் அவர் பேசினார், அதை வந்து பல முறை வந்து அதை பதிவு பண்ணது கேட்டால் பாஜக தான். ஒருவேளை பாஜக வந்து வலையில் இவர் விழுந்துருவாரோ அப்படின்னு கூட நம்ம நினச்சோம். அதிமுக கூட்டணிக்கு போவாரான்றது கடந்த காலத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம். கேட்டால் அதிமுக வந்து கூட்டணிக்கு போயிடணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு பத்து பேர் ஒரு இருபது பேர் ஒரு முப்பது பேர் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போனோம்னா அந்த அரசியல் வேறு மாதிரி இருக்கும். சீமானுடைய அரசியல் இன்னும் கொஞ்சம் வந்து அடுத்த கட்ட நிலையை ஈஸியாக எட்டி பிடிக்க முடியும். இல்லைன்னா இவ்வளோ எவ்வளோ காலத்துக்கு வந்து கேட்டால் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இப்படியே போயிட்டுருப்பார். ஸோ சீமானுடைய ஆயுட்காலங்களும் இருக்குது இல்லை, கணக்கில் எடுத்துக்கணும் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து நீங்கள் கேட்டிங்களா அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். ரொம்ப தீர்க்கமாக தனக்கு வயதாகுதுன்ற அந்த நிலையெல்லாம் கடந்து எதிர்கால அரசியல் வந்து நாம் தமிழருடைய அரசியல் எப்படி இருக்கணுன்றதை தீர்மானமாக பதிவு பண்ணியிருக்கு இந்த கூட்டத்தில். கூட்டணியை போயிட்டு திமுகவை மீண்டும் வர வைக்கிறதுக்கும் அதிமுகவை மீண்டும் வர வைக்கிறதுக்கு நமக்கு எதுக்கு அரசியல் கட்சி, அதுக்காக நம்ம அரசியல் பண்ணுறோமா?
இப்போ சீமானுடைய பேச்சில்
அப்போது ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு அரசியல் மாற்றத்துக்கான ஒரு இயக்கமாக வந்து சொல்லும்போது இந்த நாம் தமிழர்னு கேட்டால் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அவர் இந்த வாங்கின எட்டு பர்சன்ட் கூட எட்டாதுன்னு சில பேர் பேசும்போது எட்டு பர்சன்டை கடந்து அது பத்தாகலாம் பன்னெண்டாகலாம். இன்னும் அடுத்த ஒரு முப்பத்தி ஒன்று தேர்தலும் சரி, முப்பத்தி ஆறு தேர்தலையும் சில பேர் சொல்கிறாங்க இல்லையா, முப்பத்தி ஒரு தேர்தலில் வந்து நாங்கள் தான் வருவோம், முப்பத்தி ஆறு தேர்தல் நாங்கள் தான், பல கட்சிகள் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்கிறாங்க. முப்பத்தி ஒரு தேர்தல் சரி, முப்பத்தி ஆறு தேர்தல் சீமானே இல்லைனால் கூட வந்து நாம் தமிழர் அசைக்க முடியாதுன்றது தான் இந்த சீமானுடைய பேச்சு. இந்த சீமானுடைய பேச்சு, சீமானே இல்லைனால் கூட இந்த நாம் தமிழருக்கான அந்த வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகும். அப்போது காலங்களை வென்ற தலைவனாக தன்னை அடையாளப்படுத்திக்கிறது தான் சீமானுடைய இந்த பக்குவமான பேச்சாக நான் பார்க்குறேன்.
குறிப்பாக அந்த பேச்சில் வந்து பொதுவாக எல்லா கட்சிகளுமே தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணுற எந்த கட்சிகளாகவே இருக்கட்டும், நாங்கள் தான் அடுத்த ஆட்சிக்கு வருவோம். அது ஒரு சதவீத இன்னைக்கு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய முதல்ல பத்து சதவீதம் இருந்த ஒரு வாக்கு வங்கி கொண்ட ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு சதவீதமாக சுருங்கியிருக்கு. அந்த கட்சி கூட நாங்கள் இருக்கிற இடம் தான் வெற்றி பெறும் சொல்லக்கூடிய அளவில் இருக்கும்போது நாம் தமிழருடைய நேற்று பேச்சில் இருபத்தி ஆறுல நாங்கள் ஆட்சி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட அந்த பேச்சில் இல்லையா?
அதுதான் அதுதான் நான் சொல்கிற பக்குவமான பேச்சுன்ட்டு. இப்போது நேற்று ஆரம்பித்த கட்சியும் சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பர்சன்ட் வாங்கின கட்சியும் சரி, எல்லாரும் என்ன கேட்டீங்கன்னா நாங்கள் தான் அடுத்த முதலமைச்சர், நாங்கள் தான் அடுத்த ஆட்சின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் வந்து வந்து என்ன சொன்ன வந்து முழக்கங்களை வந்து தமிழ் தேசிய முழக்கங்களை மட்டுமே முன்வைத்து ஒரு எட்டு பர்சன்ட் வரைக்கும் எட்டி பிடிச்சி இன்றைக்கி வந்து அங்கீகாரம் தனி சின்னம்ன்ற அந்த எல்லையை அடைஞ்ச பிறகு எல்லாருக்குமே ஒரு வாச ஒரு வார்த்தை வந்துடும் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் தான் அடுத்த ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த முறை வந்து சீமானும் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு.
ம் ம்
ஆனால் இந்த முறை வந்து கேட்டினா ஒரு ஆட்சி அமைப்புன்ற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தாமல் உறுதியான ஒரு நிலைப்பாட்டில் வந்து கேட்டினா ஆட்சி அதிகாரத்தில் நம்ம வந்து அந்த நாங்கள் தான் அடுத்து ஆட்சி பிடிப்போன்ற மாதிரிலாம் சொல்லா சொல்லாமல் என்னன்னு கேட்டினா உறுதியான ஒரு பக்குவமான பேச்சாக இருந்து கேட்டினா ஒரு நம்பகத்தன்மை கேட்டினா நாங்கள் இன்றைக்கி எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கிறோம், நாளைக்கு எங்களுடைய அரசியல் பார்வை நாளைக்குன்றது கேட்டினா இருபத்தி ஆறோ முப்பத்தி ஒன்றோ கிடையாது, முப்பத்தி ஆறோ கிடையாது, நாளை என்பதுன்னு கேட்டினா ஒரு நாள் வந்து தமிழ் தேசிய ஆட்சி அமைப்புன்றது தான்.
ம்
இங்கே ஒரு குறிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த இந்த இடத்துல இல்லை கொஞ்சம் நான் அனுமதிங்க.
ம் இல்லை, அது ஏன்
ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது விஜய் மேலே. ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் என்னென்னு கேட்டினா தமிழ் தேசியமும் திராவிடம் இரண்டு கண்கள்னு சொன்னார் இல்லையா. எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து எந்த கண்லையுமே அவர் வந்து பார்வை பார்க்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். அரசியல் எந்த கண்ணாலையுமே அவர் அந்த அரசியல் பார்வை இல்லை, அவருக்கு பார்க்கல, அரசியலை பார்க்கல, அப்படி தான் இருக்குது.
பார்க்கலையா உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா?
ஆமாம், ரெண்டுமே இல்லை இல்லை. நீங்கள் எந்த பக்கம் நிற்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
அது இப்போ சீமான் சொன்னது அந்த ஒரு வார்த்தை வந்து உச்சபட்சமாக பேசப்பட்டது. ஒன்று இந்த பக்கம் இல்லை, அந்த அந்த பக்கம் இல்லை, நடுவில் நின்னா அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. இப்போ நம்ம உணரக்கூடிய இது ஆயிடுச்சா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில்? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த இடத்துல வந்து தமிழ் தேசிய அரசியலை மே பதினெட்டு அன்னைக்கு நீங்கள் வந்து அனுசரிக்காமல் தமிழ் தேசிய சித்தாந்தங்களை இன்னைக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முழக்கம் இருக்குதா விஜய்? இது நீங்கள் சொல்லுங்கள் சார், மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் விஜய் நேசிக்கிறவங்க கூட சொல்லுங்கள். இங்கே வந்து அரசியல் கடமையை விஜய் எங்கே செஞ்சார்? ஒரு கண்ணு சொல்லிட்டீங்களா சார்? அந்த ஒரு கண்ணில் நீங்கள் என்ன என்ன பண்ணீங்க? என்ன பார்வை பார்த்தீங்க? ஒரு சம்பிரதாயத்துக்காக வந்து கேட்டால் வந்து ஒரு தீச்சட்டியில் வந்து தீப இதை கொளுத்துட்டு தீயை கொளுத்திட்டு நிர்மல்குமார் வச்சுட்டு பேசிட்டு போயிட்டீங்க. அந்த விஜய் எங்கே? பெரிய நீங்கள் நடிகனாக இருந்துங்க, பெரிய கவர்ச்சி இருந்துக்கிட்டோம். இங்கே வாங்க, சீமான்ட்ட வாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி அங்கே வந்து வந்து தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய சீமான் எங்கே, விஜய் எங்கே? நீங்கள் சொல்லுங்கள். இந்த இந்த வேரியேஷன் மட்டும் சொல்லுங்கள் நீங்கள். அப்போ நீங்கள் தமிழ் தேசியத்தை ஏதோ ஊர்காம தொட்டுக்க பார்க்குறீங்க. இதை தான் திராவிட இயக்கங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ கூட்டணி குறித்து பேசுகிற திமுக அதிமுகவோட கூட்டணியில் நான் வந்து நாங்கள் சொந்த காலில் நிற்பவர்கள், அவர்கள் மேல் நின்று வெற்றி பெறுவதற்கு இல்லை, தற்காலிக வெற்றி கிடையாது அப்படின்றாரு. ஒரு கூ ஒரு திமுகவுடைய அதிமுகவுடைய ஒரு கட்சி கூட்டணி வைக்கிறதுனாலேயே அவர்களுடைய எல்லா கொள்கையும் அவங்க செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் ஏற்றுக்கொண்டதாக பொருள் எடுத்துட முடியும். ஒரு ஆட்சி அதிகாரம் இல்லாமல் சீமான் சொல்கிற எந்த மாற்றத்தையும் செஞ்சிட முடியும்.
இல்லை, இங்கே கரெக்ட் சார், ரொம்ப கரெக்டான கேள்வி கேட்குறீங்க. எனக்கும் கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தில் நான் சொல்லுவேன்னு கேட்டேன்னா, நம்ம ஆட்சி அதிகாரத்தில் போய் அமரணுன்றது நம்முடைய எண்ணம். ஆனால் அதுக்கான வழிகள் வழிமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் சமரசம் பண்ணிக்கணுன்றது என்னை போன்றவர்களுக்கு என்ன எனக்கும் உண்டு. இப்போது சீமான் சே சொல்லக்கூடிய தமிழ் தேசியத்தை வந்து சித்தாந்த கொள்கைப்படி ஒரு ஆட்சி அமையணும், ஒரு தமிழ் தேசிய அரசு அமையணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் போய் சேரக்கூடிய அந்த வழிமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் போய் உக்கா வந்து அமரக்கூடிய அந்த வழிமுறை வந்து நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. ஆனால் சீமான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, வழிமுறையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வழுவாமல் போகணும்னு நினைக்கிறது தான்.
ம்.
ஆனால் அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா காலம் இருக்காதுல்ல. இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட, அதுதான் நம்ம சொன்ன நான் சொன்ன வார்த்தை தான் என்னன்னு கேட்டால், தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள் வந்து சோர்ந்து போகிறாங்க. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் போய் வந்து அமரணுன்ற அந்த வேட்கையை வந்து கிட்டத்தட்ட ஒரு வந்து வெறித்தனமாக வந்து வேலை செய்யக்கூடிய தம்பிகள் வந்து நீண்ட காலம் இழுத்துக்கிட்டே போகும் கேட்டால் அவங்க சோர்ந்து போகிறாங்கன்னு நான் தான் சொன்னேன். அந்த அந்த வார்த்தைக்கு தான் அவர் சொல்கிறார், சோர்ந்து போகிறேன்னு சொல்லிட்டு. உண்மை தானே அது. ஆனால் நாம் எதிர்பார்க்கறது கேட்டிங்கன்னா, ஒரு குறுகிய காலம் வந்து ஒரு சமரசம் செய்து சட்டமன்றத்தில் வந்து அவர் முழக்கமிடணும். இந்த முழக்கம், இந்த தெருமுனை முழக்கன்றது, ஒரு பொதுக்கூட்ட முழக்கன்றது சட்டசபையில் வந்து பேசணுன்றது நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. ஆனால் வந்து சீமானுடைய பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து முழுக்க முழுக்க நம்ம தலைமையிலேயே ஒரு ஆட்சி அமையணும்னு நினைக்கிறார். நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா, சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி அமையணுன்றதை நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். சீமான் வந்து யார் கூட கூட்டணி போகலனாலும் கூட
இல்லை, அது அந்த பேச்சிலேயே வந்து திமுக அதிமுக ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னா முன்னாடி ஒரு ஆ இருக்கு, ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடு இல்லை அப்படின்றாரு.
உண்மை தானே சார், உண்மை தானே அது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட்டு.
அது உண்மையா? அது
seeman சொல்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறது இதுதான். இரண்டு கட்சிகளுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னு கேட்கணும். எந்த வித்தியாசமும் கிடையாது. அந்த வகையில் நான் சொல்கிறேன், இவங்க வந்து நீங்கள் ஊழல்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இவங்களுடைய நிலைப்பாடுகள் கேட்டால் கொஞ்சம் ஒன்றா அந்த என்ன சொன்னால் வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து உட்காரத்துக்கு முன்னாடி ஒன்றா ஒரு பேச்சு இருக்கலாம், உட்கார்ந்த பிறகு ஒரு பேச்சு அதில் ஒன்றா டிஃப்ரென்ஸ் ஆகும்.
ம். ம்.
ஆனால் பெரிய வேற்றுமை என்ன இருக்குது? அதில் வந்து பிறப்பெடுத்தது தானே அதிமுக, திமுக வந்து பிறப்பெடுத்தது அதிமுக. பெரிய மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஒரு வந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து விலகி வந்து இங்கே வந்து அமைச்சராக இருக்கிறாங்க.
ம். ம்.
இதுவே பெரிய ஒரு உதாரணமாக சொல்ல முடியும்.
ம்.
அதிமுக இருந்தவங்க தான் ஒரு பதினஞ்சு அமைச்சர் இங்கேயும் அமைச்சராக இருக்கிறாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஜென்ரேஷன், யங் ஜென்ரேஷன் கொண்டு போய் சேர்க்குறோம்ல, இப்படியான வந்து ஒரு ஆட்சி வந்து கேட்டால் மாறி மாறி வந்து கேட்டால் வந்து மக்களை ஏமாத்துறாங்கன்றதை வந்து புரிய வைக்கிறதுக்கு வந்து ஒரு தலைமை வேணும் தானே.
ம். இப்போ அதே போல் seeman அவருடைய பேச்சில் சொல்லும்போது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை தனித்து போட்டி, நூற்றி பதினேழு ஆண்கள், நூற்றி பதினேழு பெண்கள், நூற்றி முப்பத்தி நாலு இடங்கள்ல இளைஞர்களுக்கான இடம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த இளைஞர்கள் இளைஞர்கள் பெண்கள், ஆண் பெண்களுக்கான போட்டி, இது வந்து என்ன அரசியல் வியூகமாக இருக்கும் சார்? சீமானுடைய அரசியல் வியூகம் என்னவாக இருக்கும்?
இல்லை, இதுதான் நியாயமானது. நீங்கள் இப்போது இதுக்கு இது எப்படி சரியாக இருக்குன்னு கேட்டால் இந்த பக்கம் வந்துருங்க. திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் நிலைப்பாடுகள், இந்த வேட்பாளர்கள்லாம் நீங்கள் பாருங்கள். seeman வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பெண்களுக்கு கொடுக்க வந்து அந்த என்ன சொன்னால் அந்த வேட்பாளர்கள் வந்து அறிவித்த பிறகு தான் மற்ற கட்சிகளுக்கும் வந்து கேட்டினா தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வந்து கேட்டினா இளைஞர்களுக்கே வாய்ப்பு இல்லை சார். இப்போ தான் சார் இங்கே வந்து விஜய் வந்த பிறகு தான் சார் தேடி தேடி இளைஞர்களுக்கு பதவியெல்லாம் கொடுக்குறாங்க. பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே அவர் எழுபது வயசு வரைக்கும் அப்பா இருப்பார், அதுக்கப்புறம் ஐம்பது வயசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகன் வந்து அந்த பொறுப்புக்கிற அப்படி தானே வந்து கேட்டேன்.
ம்.
ஏதோ நீங்கள் வெறும் திமுக தலைமையில் மட்டும் பார்க்காதீங்க, மு க ஸ்டாலின் உதயநிதின்றது மட்டுமே பார்க்காதீங்க, அதுக்கப்புறம் கீழ்மட்டம் வரைக்கும் வாங்க.
ம்.
அரசியல் கட்சியில் கீழ்மட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் நிலைப்பாடு. எழுபது வயசு அப்பா ஒரு பதவியில் இருப்பார், ஐம்பது வயசில் மகன் ஒரு பதவியில் இருப்பார், இருபத்தஞ்சி வயசுலாம் யாரும் இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்படின்னா இருந்தாலும் கேட்டால் ரொம்ப கீழ்மட்ட லெவலில் கேட்டால் வட்டச்செயலர் ரேஞ்சு கூட வர முடியாது. அவன் வேலை செய்கிறவனா இருப்பான், ஒரு ஊழியராக இருப்பான், அவ்வளோதான்.
ம்.
அப்படி தான் இருக்குது. அந்த வகையில் வந்து கேட்டால் அந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வந்து கேட்டால் இங்கே தான் அந்த வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் தான் விஜய் வந்திருக்கிறாரு.
ம்.
விஜய் கட்சியில் வந்து இளைஞர்கள் அதிகமாக இருக்கட்டுனா வந்து அங்கே வேறு மூத்தவங்களே இல்லை. இங்கே வந்து அதுதான் நான் நேற்று கூட பார்த்தேன். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டத்தில் வயதானவங்க எவ்வளோ பேர் உட்காந்துருந்தாங்கன்னு பாருங்கள்.
ம்.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா நான் நேற்று பார்த்த ரெண்டு விஷயந்தான். சீமானுடைய பேச்சில் ரொம்ப பக்குவம் இருந்தது, ரொம்ப மெச்சூரிட்டியாக இருந்தது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பலதரப்பட்ட வயதில் உள்ளவங்க இருந்தாங்க, பெண்கள் இருந்தாங்க, பெண்கள் எவ்வளோ இருந்தாங்க, குடும்பத்தோடு உட்காந்துருந்தாங்க.
பெண்கள் இருந்தாங்க, இருந்தா குடும்பத்தோட வந்தவங்க இருந்தாங்க. ம்.
ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா மிகப்பெரிய சர்வை நோக்கி தான் சீமானுடைய பயணம். ஏன்னா அடுத்தடுத்து அவருக்கு பிரச்சனைகள், காவல் நிலையம், நீதிமன்றம், இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவர் வந்து பெரியாருடைய விமர்சனம் பண்ண பிறகு நிறைய அவருக்கு சிக்கல் நிறைய இருந்தது.
ம்.
அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் கேட்டால் பலர் விலகிட்டாங்க. அப்படிலாம் இருந்தபோது அங்கே வந்து இல்லை இல்லை நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோன்னு காட்டுற மாதிரி இருந்துச்சு.
இப்போது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கனவே முதல் முதல் சட்டமன்ற தேர்தலில் மெழுகுவர்த்தியில் போட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் கரும்பு விவசாயி, அதுக்கப்புறம் கரும்பு விவசாயி, இப்போ கடைசியாக வந்து மைக்கு சின்னத்தில் போட்டிட்டாங்க. நேற்று அந்த அங்கீகாரிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான பின்பு அவருக்கான சின்னம் வந்திருக்கு. அதை பற்றி முத முதல்ல ரியாக்ட் பண்ணியிருக்காரு. திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி சின்னமே நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை சார், இது பெரிய ப்ளஸ் சார் சீமான். நான் பார்க்குற இந்த சின்னம் வந்து பெரிய ப்ளஸ்ஸு.
ம்.
சீமானுடைய தோற்றத்தில் இருக்குன்னு சொன்னால் சில பேர் வந்து கேட்டோம்னா அதை கூட கிண்டல் அடிக்கிறான்.
ம்.
ஆனால் உண்மை அதுதான். சீமானுடைய தோற்றத்தில் இருக்கிறதுனால ரொம்ப எளிதாக கொண்டு போய் வந்து ஒரு ஒரு வீட்லேயும் சின்னத்தை சேர்க்க முடியும்.
ம்.
விஜய் அரசியலால் சீமானுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு, அப்படி ஒரு பிம்பம் கட்டி அமைக்கப்பட்டது உண்மை. ஆனால் அது சுக்குநூறாக நொறுங்கிடுச்சு. நேற்றைய கூட்டத்திலே நான் பார்த்தேன். சீமானுக்கான வாக்கை வந்து வேறு யாருமே எடுக்க முடியாது, பறிக்க முடியாது. அது விஜய் வந்தாலும் சரி, விஜய் பொறுத்த வரைக்கும் இன்னொரு கமலஹாசன் மாதிரி நமக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
நேற்றுக்கு பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், விஜயால் சீமானுக்கு வந்து பெரிய பாதிப்பு அந்த மாதிரி எதுவுமே தெரியல.
ம்.
ஒரே ஒரு நான் எனக்கு இந்த வாய்ப்பு நீங்கள் கொடுத்ததுனால நான் மீண்டும் நான் வந்து ஒரு இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். சீமான் கூட்டணிக்கு போகலன்னா கூட நான் மறுபடியும் சொல்கிறேன், சீமான் கூட்டணிக்கு போனால் சீமான் தலைமையில் இந்த இருபத்தி ஆறில் ஒரு கூட்டணி அமையணும்.
ம்.
அதுக்கான ஒரு முன்னெடுப்பு அரசியலை வந்து சீமான் செய்யணும். இங்கே சீமான் போய் பேசுகிறாரா சீமானை நோக்கி அவங்க வந்து பேசுகிறாங்களான்னு கிடையாது. சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி வந்து அமையணும். அது அப்படி தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அப்போ தான் அந்த என்ன சொன்னால் அந்த தலைமை மேலும் இருபத்தி ஆறு ஆமாம் சார், இன்னும் நாட்கள் இன்னும் எட்டு மாதம் இருக்குது.
இருபத்தி ஆறுல தவிர்க்க முடியாத அரசியலாக நம்ம இருப்போம்னு சொல்லியிருக்கோம்.
சீமான் தலைமையில் வந்து சீமான் தலைமையை ஏற்றுக்கிறவங்க வந்து ஒரு கூட்டணி அமைக்கணுன்றது தான் என்னுடைய. சீமான் தனித்து போட்டின்றது அது வந்து கேட்டால் நான் மீண்டும் கூட சொல்கிறேன் சார், நீங்கள் உங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை நோக்கி உங்களுக்கு தனி கனவு இருக்குது, பெரும் கனவு இருக்குது, அது வேறு.
ம்.
ஆனால் தன்னை வந்து இந்த கூட்டத்தின் மூலமாக வந்து ஒரு புரட்சியாளராக தன்னை அடையாளப்படுத்துகிற மாதிரி தான் நான் பார்க்குறேங்க. ஒரு போராளி என்ற அந்த எல்லையை கடந்து சீமான் வந்து தன்னை வந்து ஒரு புரட்சியாளராக வந்து அடையாளம் காட்டுற மாதிரி தான் இந்த ஒரு கூட்டத்தை நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஏன்னா மே பதினெட்டு இயக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா நீர்த்து போகக்கூடிய சூழல்லாம் கேட்டினா நாம் தமிழர் வந்து களமிறக்கி அந்த கூட்டம் எங்கே போச்சுன்னே தெரியல.
சீமான் தலைமையில் ஒரு கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாசிபிளா?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அதுக்கான முன்னெடுப்பு எடுக்கலைன்ற நான் அது ஒரு குறையாக தான் நான் பார்க்குறேன். தன்னை வந்து சார் இங்கே ஜூலியஸ் சீசர் சொன்ன ஒரு வார்த்தை தான் நான் சொல்கிறேன். தன் நம்முடைய தகுதியை நாமளே உறக்க சொல்லணும், உன் தகுதியை நீயே உறக்க சொல் சொன்னது ஜூலியஸ் சீசர்.
ம்.
ஒரு தலைமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்சிக்கான தலைவர் ஒரு கூட்டணியை வந்து தலைமை தாங்க முடியும்னு சொல்லி நிரூபிக்க நிரூபித்து காட்டணும்ல.
என்னாலையும் ஒரு கூட்டணி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சீமான் காட்டுறதுல ஏன் தயங்கணும்னு கேட்குறேன்.
ம்.
எதுக்காக அந்த தயக்கம்? நேற்று வந்து அரசியல் கட்சி தொடங்கின ஒருத்தர் வந்து என் தலைமையில் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடும்போது ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு என்ன கேட்டால் வந்து களமாடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர் என் தலைமையில் ஒரு கூட்டணி வரவங்க வரலான்னு ஒரு அறைகோல் விடலாமே.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன். அதை ஏன் செய்யலைன்னு தான் என்னுடைய கேள்வி. அதை செய்யணுன்றேன்.
ம்.
அதுதான் வந்து தங்க நம்மளுடைய தகுதியை நாமளே உறக்க சொல்லணும். இன்னொருத்தர் சொல்ல மாட்டானே கண்டிப்பாக. எப்படி சீமான் வந்து ஒரு பெரிய வந்து தலைவர் சொல்லி மற்ற கட்சிகள் சொல்லுவாங்க? இப்போ யார் வேணால் வரலாம் சார்.
கூட்டணி பேச்சு.
இப்போ சீமான் தலைமை ஏற்றுக்கிட்டு கேட்டால் வேல்முருகன் வரட்டும், அன்புமணி வரட்டும், ஏன் நடிகர்கிட்ட கூப்பிட்டா மட்டும் வந்து அந்த டிஸ்கஷனாவது ஓடுது இல்லை?
ம். ம்.
சும்மாலாம் சொல்லிட்டு இருக்கிறான்னு கேட்டால் பெரிய பிளான், பெரிய பிளான், பெரிய பிளான்.
ம்.
ஒரு பெரிய பிளானும் கிடையாது புதிய கட்சிக்கு. அப்போ நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே யார் வந்து வலிமையாக வந்து தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய தலைவராக இருக்கிறார், முன்மொழியக்கூடிய தலைவராக இருக்கார், முழக்கமிட தலைவர் தலைவராக இருக்கிறார் சீமான்னா, அந்த தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய தலைவர் வந்து அந்த கட்சிகள் வந்து இணையலாமே, அதில் என்ன தயக்கம் அப்படின்றத நீங்கள் முழக்கமிடுறீங்கல்ல.
ம்.
என் தலைமையில் ஒரு கூட்டணி வரட்டும்னு சொல்லி சொல்லலாமே.
அதான் சார், பொறுத்து வந்து பார்ப்போம். சீமான் பிறகு ஆறு மாதத்துக்கு அப்புறம் என்ன மாதிரி அரசியல் மாற்றங்கள் தவிர்க்க முடியாத ஒன்று, அது நீங்கள் சொல்லக்கூடிய மாற்றத்தை நோக்கி போகுதான்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.